தோழர் வணக்கம்.
வணக்கம் தோழர்.
நம்ம அன்னைக்கு பேசியபடி இது இரண்டாவது சுற்று. முதல் சுற்றில் நம்ம அரசியல் தீர்மானத்தை பற்றி ஒரு விரிவாக நம்ம பேசியிருந்தோம். அது எந்த அளவுக்கு கட்சி தோழர்கள் நம்முடைய தீர்மானத்தை படித்து அது உள்வாங்கியிருக்கா என்பது தெரியலை, மகாநாட்டில் தான் தெரியும்னு வைங்க. இப்போ ரெண்டாவது அறிக்கை, இது ஒரு முக்கியமான அறிக்கை. ஏன்னா கடந்த காலத்தை இப்படி வேலை அறிக்கையை முன்கூட்டி கொடுக்கறது கிடையாது. வேலை அறிக்கை மாநாட்டில் பங்கெடுக்கிறவங்களுக்கு கொடுப்பாங்க, அதுக்கு பிறகு தான் அது விவாதிக்கணும். ஆனால் இந்த மகாநாட்டுக்கு ஒரு புதிய முறையில் உண்மையிலே இது வரவேற்க வேண்டிய ஒரு கட்சியில் வந்து இருக்கக்கூடிய இந்த இந்த மத்திய கமிட்டி இருக்க அது கொஞ்சம் சீரியஸாக நினச்சிருக்குன்னு நினைக்கிறேன்.
ம்.
ஒரு வேலை அறிக்கை முன்கூட்டியே கொடுத்து இப்பொழுது இருக்கக்கூடிய கட்சி தலைவர்களுடைய செயல்பாட்டையும் அவர்களுடைய கண்ணோட்டங்களையும் தெரிந்து கொள்ளக்கூடிய முறையில் வேலை அறிக்கை முன்கூட்டி கொடுத்துட்டாங்க.
ஆமாம்.
அது ஒரு முக்கியமான விஷயம், ஒரு பெரிய மாற்றம். இப்போ இது மாநாட்டில் விவாதத்துக்கு வரும் பொழுது சாதாரண மக்களுடைய தொடர்புள்ள சாதாரண கட்சி ஊழியர்கள் என்ன நினைக்கிறாங்க தங்களை பற்றிங்கிற இதை அவங்க அங்கே பிரதிபலிக்கும்னு நான் எதிர்பார்க்குறேன். ஆனால் எந்த அளவுக்கு இந்த அறிக்கையை கீழே படிச்சிருக்காங்க என்பது நமக்கு தெரியலை. இல்லை, அதை ஒட்டி நம்ம ஒரு, ஏன்னா ஒரு மாதம் இருக்குது,
ம்.
நம்ம ரெண்டு பேரும் ஏதாவது விவாதித்து அதை படிக்க தூண்டுறது என்ன, யாருமே படிக்க மாட்டாங்கன்னு சொல்லக்கூடிய இடத்துல படிக்க தூண்டுறது அவசியம்னு நான் நினைக்கிறேன்.
ஆமாம் தோழர்.
என்ன நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லுங்கள்.
ஆமாம், இப்போ இப்போ நீங்கள் சொன்னபடி தான் இப்போ இது வரைக்கும் வேலை அறிக்கையை மாநாட்டில் தான் வைப்பாங்க, நமக்கு முன்னக்கூட்டியே வைக்கிற பழக்கம் இல்லை. இதன் அடிப்படையில் ஒரு படி முன்னக்கூட்டியே போய் கட்சி அணிகள் கீழ்மட்டம் வரைக்கும் இதை விவாதிக்கட்டும்னு அடிப்படையில் தான் அந்த அறிக்கையை வச்சதே ஒரு பெரிய கட்சியினுடைய ஜனநாயகப்படுத்துதலோட ஒரு மிகப்பெரிய சக்தியாக நம்ம பார்க்க வேண்டியது, சக்ஸஸாக பார்க்க வேண்டியது இருக்குது. ஒரு வெற்றியாக கூட பார்க்கலாம். ஏன்னா கீழ் வரைக்கும் கொண்டு போகணும் ஜனநாயகத்தை அப்படிங்கிறதுக்கு மண் மற்றவங்கள விட இது ஒரு பெரிய எல்லா கட்சிகளுக்கும் ஒரு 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 முன்னுதாரணமாக இருக்குது. முதல்ல அது ஒரு நம்ம அந்த அதை மைண்டில் வாங்கிக்க வேண்டியது இருக்குது. எனக்கு என்னென்னா, நம்மளுடைய கல்கத்தா பிளீனத்தில் இருந்தே தொடர்ந்து கட்சியை வந்து கட்சியினுடைய அமை
இல்லை, கல்கத்தா பிளீனன்னு சொல்லும் பொழுது நீ வருஷத்தை சேர்த்து சொல்லுங்கள்.
ஆமாம் ரெண்டாயிரத்தி பதினஞ்சு டிசம்பர் இருபத்தி ஏழுலேருந்து முப்பத்தி ஒன்று வரைக்கும் நடந்த கல்கத்தா பிளீனத்தில் இருந்த நாம் வந்து இந்த கட்சியை மக்களோடு வெகுஜ மக்களோடு புரட்சிக்கிற தன்மையோடு வெகுஜன வெகுஜன தன்மையும் கலந்து ஒரு இணைப்புள்ள ஒரு கட்சியாக புரட்சிக்கிற தன்மையோடு கொண்டு போகணும்னு ஒரு மாஸ் பார்ட்டியாக எடுக்கிற மாதிரி லைன் எடுத்துட்டோம். அதை நோக்கி அதுக்கப்புறம் இப்போ கிட்டத்தட்ட அஞ்சு ஒம்பது வருஷம் ஆகுது, மூன்று மாநாடுகள் கிட்ட முடிய போகுது. இன்றைக்கும் வந்து நம்ம பார்த்தோம்னா நம்ம சுயேட்சையான செயல்பாடுகளை அதிகரிக்கணும், கட்சியினுடைய மாஸ் லைனை இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கான சுயேட்சையான செயல்பாடுகள் கம்மியாக இருக்குது அப்படிங்கிறதுல தான் நம்ம மதிப்பீட்டில் இருக்குது. அதனுடைய செயல்பாடுகளை அதிகரிக்கணும் அப்படின்னு தான் அந்த பார்ட்டி இருக்குது. ஸோ அப்போ நமக்கு இதில் இவ்வளோ நாளும் நடந்தும் இதில் இவ்வளோ போராட்டங்கள் நடக்குது, அப்போ இன்னும் தொய்வு இருக்கா அப்படிங்கிற மாதிரி எனக்கு தோணுது. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க தோழர்?
இல்லை, இந்த அறிக்கையை, வேலை அறிக்கையை படிக்கிற பொழுது அதில் முக்கியமான கேள்வி என்னன்னு கேட்டால், நம்முடைய அரசியல் தீர்மானம் ஒரு முடிவெடுக்கிறோம் இல்லையா, இருபத்தி மூணாவது மாநாட்டில் நம்ம இந்தியா அந்த ஃபேசிஸ்ட் எதிர்ப்பு அணியை உருவாக்குவதுன்னு வந்து அந்த தேர்தலில் பாஜகவுடைய எண்ணிக்கை குறைஞ்சிடுது.
ம் ம் ம்
அப்போ அதை பற்றி அசஸ் பண்ணும் பொழுது அது என்னமோ பாஜகவுக்கு இந்த ரெண்டு சீட்டு இழந்ததுனால அது பலகீனப்பட்டு விட்டதோ, ரொம்ப பலமாக பலம் இழந்து போச்சுங்கிற மாதிரி ஒரு தொனி இந்த அறிக்கையில் இருக்க மாதிரி இருக்கு.
இருக்குது.
ஆனால் அதுக்கு பிறகுதான் மோடி வந்து இன்னும் வேகமாக செயல்படுறார்.
ம்
அமெரிக்காவோட உறவை பலப்படுத்துவதில், பிரிட்டனோட உறவை பலப்படுத்துவதில், இன்னும் சொல்லப்போனால் அமெரிக்காவுக்கும் பிரிட்டனுக்கும் இருக்க இடையில இருக்கக்கூடிய கருத்து வேறுபாடை கூட இவர் போய் இணைக்கிற மாதிரி இவர் ரோல் ப்ளே பண்ணுறார். இவர் ஒரு ஏகாதிபத்தியவாதிகளை எல்லாம் ஒன்றிணைக்கிற ரோல் ப்ளே பண்ணுறாருன்னு பயமாக இருக்குது நமக்கு.
பயமாக இருக்குது. அது நோக்கி தான் மூமெண்ட் இருக்குது.
ஆனால் இந்த இதை அந்த எச் இந்த இவர் மோடியினுடைய வெளிநாட்டு கொள்கை என்பது முழுக்க முழுக்க ஏகாதிபத்தியத்தினுடைய தயவில் தனது சாம்ராஜ்யத்தை உருவாக்கக்கூடிய நோக்கத்தோடு தான் அவர் ஆயுதங்களை குவிக்கிறது, இதெல்லாம் பண்ணுகிறார் என்ற விவரம் இந்த வேலை அறிக்கையில் அவ்வளவு தெளிவாக வரல. ஆனால் அது வந்தால் மிக நன்றாக இருந்திருக்கும். மற்றபடி மோடியினுடைய மற்ற குணங்களை எல்லாம் ஒழுங்காக தான் சொல்லியிருக்காங்க. ஆனால் இது சரியாக வரலேங்கிற மாதிரி எனக்கு ஒரு இது இருக்குது. அடுத்து இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னு கேட்டால், நீங்கள் சொன்ன மாதிரி ஏற்கனவே நீங்கள் பேசும்பொழுது அடிக்கடி சொல்லுவீங்க, கட்சியினுடைய கிளாஸ் கேரக்டரை நம்ம எப்பவுமே பாதுகாக்கணும், அவருடைய வர்க்கத்தன்மையை பாதுகாக்கணும், அது ஒர்க்கிங் கிளாஸ் கேரக்டர் வேணும்னு சொல்லி நீங்கள் அடிக்கடி நீங்கள் சாதாரண பேசும்போது சொல்லுவீங்க. நீங்கன்னு இல்லை, நான் பிடி ரணதிவே விட நான் வகுப்புகளில் எங்கள் எங்கே நான் செயற்குழு இருக்கும்பொழுது அவர் எங்கள் செயற்குழுக்கு அட்டன் பண்ணியிருக்காரு. அவரே என்ன சொல்லுவாருன்னா, keep the Class character of the party, கட்சியினுடைய வர்க்கத்தன்மை தொழிலாளி வர்க்கத்தன்மையோடு இருக்கணும்
ம்
அப்படி மாதிரி. அப்போ எனக்கு என்ன புரியலை. ஆனால் இப்போ தான் புரியுது, இத்தனை வருஷம் கழிச்சு இப்போ தான் புரியுது. அதாவது தொழிலாளி வர்க்கத்தினுடைய இந்த போராட்ட உணர்வு இருக்கு பாருங்க. அதோட இன்னொரு விஷயம் என்னன்னு கேட்டால், தத்துவார்த்த ரீதியாக மக்கள் நலனை முன்வைக்கிறது, மக்களை நேசிப்பது, மக்கள் பல மக்களுடைய வாழ்க்கை தரத்தை உயர்த்துவதற்கான ஒரு போராட்டங்களை சிந்திப்பதுங்கிற முறையில் வந்து இருக்கக்கூடிய அந்த முறையில் அந்த கிளாஸ் கேரக்டர் இருக்கான்னு பார்த்தா, கல்கத்தா பிரகடனத்தினுடைய முடிவு ஒன்பது ஆண்டு காலமாக நேரம் போகிறது காரணம் நீங்கள் சொன்ன மாதிரி அவருடைய கிளாஸ் கேரக்டர் மாறிவிட்டது.
ம்
எப்பவுமே நீங்கள் வந்து இப்போ தமிழ்நாட்டிலே எடுங்களேன், மிகப்பெரிய போராட்டம் நடக்கக்கூடிய சென்னை, காஞ்சிபுரம், திருப்பூர், கோயம்புத்தூர் தான் வர்க்க போராட்டங்கள் தீவிரம் நடக்கக்கூடிய இடம். ஆனால் அதனுடைய ரெப்ரசன்ட் செயற்குள்ள இல்லையே.
அதுதான்.
அப்போது இந்த கிளாஸ் கேரக்டர் என்பது ஒரு பெரிய கேள்விக்குறி ஆயிட்டுதோன்னு ஒரு ஒரு இது வருது. அது இந்த மாநாட்டுக்கு பிறகு தான் அது சரி செய்ய முடியும்.
ம்
அது மட்டும் இல்லை, இன்னொரு கட்சியினுடைய மிகப்பெரிய பலகீனம் என்னன்னா, மேலேருந்து கட்சி கட்டுவதுங்கிற முறையில் ஒரு அதிகார வர்க்க போக்கே வந்துடுது.
ம்
இப்போ தமிழ்நாடே எடுங்களேன், தமிழ்நாட்டில் உள்ள மாநில குழுவில் பதினேழு மாவட்ட செயலாளர்கள் பங்கு பெறலை. மாவட்ட செயலாளர்களை தேர்ந்தெடுக்கிறது யார்? மாநாடு. ஒரு டிஸ்ட்ரிக்ட் கமிட்டியினுடைய மாநாட்டில் தான் தேர்ந்தெடுக்கிறாங்க. அதில் பதினேழு மாவட்டத்தில் அவங்களாம் தகுதி இல்லைன்னு வெளியிட்டா அப்போ அர்த்தம் என்ன வருதுன்னா, ம கட்சி உறுப்பினர் தேர்ந்தெடுத்தவனுக்கு தகுதி கிடையாது, நான் நினைக்கிற ஆள் மேலே வரணும், திறமை உள்ளவன் நாங்கள் தான் நாங்கள் தான் முடிவு பண்ணுவோன்னு அவங்க சொன்னாங்கன்னு சொன்னால் அது எப்படி கட்சி உருப்படும்?
சொல்ல, இப்போ நீங்கள் இந்த பதினேழு மாவட்ட செயலாளர்கள் வந்து மாநில குழு இடம்பெறவில்லைன்னு ஒரு தகவல் சொன்னீங்க. அப்போ மேலிருந்து கட்டப்படும் கட்சி அப்படிங்கிறதுனால தானே இது வருது. இது அதன் அடிப்படையில் தானே எடுத்திருப்பாங்க. மேலே உள்ளவங்க வந்து யாரை கொண்டு வரணும் யாரை கொண்டு வரக்கூடாதுன்னு தெரிஞ்சு தான் ஒரு ஒரு முடிவு எடுத்திருப்பாங்க. இங்கே ஜனநாயக மத்தியத்துவம்னு இருக்குது. அப்போ இது ரெண்டுக்குமான உடன்பாடு வந்து அது கட்சி வளர்ச்சியில் பாதிக்குமோ? இது கடந்த கால அனுபவங்களோடு சேர்த்து எனக்கு கொஞ்சம் புரிகிற மாதிரி சொல்லுங்களேன்.
அதாவது ஜனநாயக மத்தியத்துவ கோட்பாடு என்பது அது கொஞ்சம் கொஞ்சம் விளக்க வேண்டியிருக்கு. அதாவது மேலிருந்து கட்சி கட்டப்படும்னு சொன்ன அர்த்தம் என்னன்னா, கீழே இருக்கக்கூடிய கட்சி தோழர்களுடைய அனுபவங்களை எல்லாம் கணக்கில் எடுத்து மேலே இருக்கக்கூடிய அரசியல் தலைமை குழு, மத்திய குழு, அது ஒரு தத்துவார்த்த ரீதியான வழிகாட்டலையும் சரியான அரசியல் வழியை காட்டுவதற்கும் அது பொறுப்பு. அப்போ அது மேலிருந்து என்ன பண்ணுவாங்கன்னா அவங்க தான் அதை அதை இது பண்ணுவாங்க.
ம்
அவங்க அவங்க முடிவெடுக்க முடியாது என்ன செய்யணும் என்ன செய்யக்கூடாதுன்னு. கட்சி மேலிருந்து கட்டுவது என்பது நடைமுறையில் சித்தாந்த ரீதியாகவும் அரசியல் ரீதியாகவும் என்ன செய்ய வேண்டும் என்பதை தீர்மானிக்கிறது தான் மேலிருந்து கட்டுறது.
கட்டப்படும்
ஆனால் ஜனநாயகம் என்பது என்னன்னு கேட்டால் பெரும்பான்மையான கட்சி தோழர்கள் தேர்ந்தெடுக்கிற ஆள் தான் ஹையர் கமிட்டியில் இருக்க முடியும்.
இருக்கும்.
இப்போ அவங்க என்ன பண்ணணும், பதினேழு மாவட்டத்தில் உள்ள செயலாளர்களுக்கு தகுதிகளே நீ நினைச்சேன்னா அவங்களை எடுத்து அவங்களுக்கு பயிற்சி கொடுக்கணும்.
ம்
இல்லை சில மாவட்டங்களில் அங்கே ஃபேக்ஷனலாக சண்டை போட்டாங்கன்னா அதுக்கு நடவடிக்கைங்கிறது கட்சி உறுப்பினர்களுடைய மாநாட்டில் அவங்களுக்கு ஒரு தொடர்ந்து பயிற்சி கொடுத்து அங்கே ஒரு ஏற்பாடுகளை பண்ணிட்டு தான் அவங்கள பெரும்பாலும் உறுப்பினர்களுடைய சம்மதத்தோடு தான் கமிட்டி அமைக்க முடியும்.
முடியும்.
எடுத்ததுக்காக மேலேருந்து முடிவெடுத்தீங்கன்னா அது பியூரோக்ரஸி தான் அது.